அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டில் எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான நட்பலன் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ சிம்ம ராசிக்கு இந்த தமிழ் வருட பிறப்பில் என்ன மாதிரியான நட்பலன் விளைய போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்கள் ஆளுமை மிகுந்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய நேர்மையை இழக்காதவர்கள். இவர்கள் லட்ச லட்சமாக பணம் கிடைச்சாலும் கூட தன்னுடைய குணத்தை எதற்காகவும் பணத்திற்காகவோ பகட்டுக்காகவோ விட்டு கொடுக்காதவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருப்பவங்க. எவ்வளவுதான் இவங்க கடுமையானவர்களாக இருந்தாலும் தன்மேல் அன்பு செலுத்துபவர்கள் மேல் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அளவு கடந்த அன்பு செலுத்தி அதன் மூலமாகவே ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ராசியாகவும் சிம்மராசி இருக்குது. இப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருடப்பிறப்பு என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே இந்த 2 வருடம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏறக்குறைய 2.5 வருடமே எடுத்துக்கலாம்னு வைங்களேன். இந்த 2.5 வருடம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய அளவில் பெரிய அளவில் நற்பலன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சென்ற ஒரு வருடம் முழுக்கவே குரு பகவான் பத்தில் வந்து அமர்ந்திருந்தாருங்க. இவர் பத்தில் அமரும் பொழுது பட்டம் பதவி எல்லாமே பறிபோச்சு அப்படின்னு சொல்லலாம். செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலில் லாபம் இல்லை, செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் சிறப்பு இல்லை, நஷ்டம்தான் வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை கொடுத்தாரு. அதோட கேது பகவானும் 2ஆம் இடத்துல அமர்ந்து இவருடைய வாக்கினால் கெட்ட பெயரை வாங்கி கொடுத்தாரு. இவருடைய வாக்குக்கு எப்பயுமே ஒரு செல்வாக்கு இருக்கும். ஆனால் அந்த செல்வாக்கு எதுவுமே இந்த காலகட்டங்களில் நடக்கலை அப்படின்னே சொல்லலாம். சொன்ன ஒரு வார்த்தை கூட பெரிய அளவில் காப்பாற்ற முடியல. அதனாலேயே மன உளைச்சலில் நிறைய இருந்தேன். அதே போல் ஊரார் என்னுடைய வார்த்தையை கேட்டால் கூட என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க என்னுடைய சொல்லுக்கு மரியாதை கொடுக்கல, என்னுடைய செயலுக்கு மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற நிலைகள் தான் கிட்டத்தட்ட இந்த 1.5 வருடம் முழுக்கவே இருந்தது. அது மட்டுமல்ல, 7ஆம் இடத்துல சனி பகவானும் அமர்ந்து கடுமையான பாதிப்பை சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாருங்க. 7ஆம் இடத்துல இருந்து நேராக ராசியவே பார்த்தார். பொதுவாக 7ஆம் இடத்துல சனி பகவான் திக்பலம் வேறு அடைவார். அவர் அங்கிருந்து பார்க்கும் பொழுது சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடுமையான தொல்லைகளை தான் இந்த காலகட்டங்கள் முழுக்கவே கொடுத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். திருமணத்திற்காக வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு தேவையில்லாத விரைய செலவுகளையும் வீண் அலைச்சல்களையும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை தான் பெரிய அளவில் போயிட்டு இருந்தது. அதோட ராகு பகவானும் 8ஆம் இடத்துல இருந்து அவர் முன்பின் 3ஆம் இடங்களை எடுத்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடங்களும் பெரிய அளவில் சிறப்பு இல்லை அப்படிங்கிற நிலைகளில் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் இந்த 2 வருடங்கள் 2.5 வருடங்களை இவர்கள் நகர்த்திட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளாக தான் இருந்தது. பட்ட துயரமே போதுண்டாப்பா, துன்பமே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்த இவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடம் ஓரளவுக்கு இவர்களுக்கு சிறப்பை தரக்கூடிய வருடம் தான். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு இவர்களுக்கு நன்மைகளையும் சிறப்பையும் தந்துவிடக்கூடிய காலமாகவே அமைஞ்சிருக்கு அப்படிங்களாம்.
இழந்த பட்டம் பதவி எல்லாம் தேடி வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லிடலாம். தொழிலில் சிறப்பு கொடுக்கக்கூடிய காலம். எவ்வளோ நாள் தொழிலில் இருந்து வந்த அழுத்தங்கள் குறைஞ்சி கண்டிப்பாக லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் இருக்குது. அவர் அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் என்னெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு, தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்குறார், சகோதர ஸ்தானத்தை பார்க்குறார், வெற்றியை சொல்லக்கூடிய ஸ்தானத்தை பார்க்குறார், முயற்சி செய்யக்கூடிய ஸ்தானத்தை பார்க்குறார். இது ஒரு வகையில் மிக பெரும் சிறப்பு தான் இவர்களுக்கு. மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இவ்வளவு நாள் மன உளைச்சலில் இருந்து வந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மன ரீதியான தைரியம் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக வெற்றி வாகி சூடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல முயற்சிகள்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை 100% கொடுக்குதுன்னா அது உண்மைதாங்க. ஏன்னா அதில் எந்த வகையிலையும் மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இந்த குரு பெயர்ச்சி இவர்களுக்கு அமையுது அப்படின்லாம். அடுத்ததாக பார்த்தோம்னா அவர் எங்கே பார்க்குறாருன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்தை அவர் வீட்டையே பார்க்குறார். அவர் வீட்டை சமசப்தமாக பார்க்கறது இன்னும் சிறப்பான விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் குலதெய்வ அருள் இல்லையா, கண்டிப்பாக குலதெய்வ அருள் உங்களை நாடி வரும். குழந்தை பேருக்காக ஏங்கி காத்திருக்கிறீங்களா, திருமணம் முடிஞ்சு கண்டிப்பாக வந்து குழந்தை பேர் அமையும். திருமணத்திற்காக காதலிச்சுட்டு காத்துட்டு இருக்கிறீங்களா, அவர்களுக்கு ஆசை காதல் விருப்பம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது இந்த ஐந்தாம் இடத்து பார்வை அப்படிங்கிறனால கண்டிப்பாக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தையும் வளர்ச்சி பாதையிலும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்லாவே ஏற்படுத்தி கொடுத்துருதுங்க. இவ்வளவு நாள் குலதெய்வ அருள் இல்லாமல் சிரமப்பட்டு வந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகச் சிறப்பான காலகட்டங்கள் தான். இந்த குரு பார்வை இந்த ஒரு வருடம் முழுக்கவே உங்களுடைய ராசிக்கு மிக அருமையான நல்ல வளர்ச்சியை கொண்டு சேர்த்த போகுது. இவ்வளோ நாள் குலதெய்வத்திலிருந்து உங்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களே உங்களை நாடி வந்து உங்களுக்கு தலைமை பதவிகள் உங்களை தேடி வந்து அவர்களே உங்களுக்கு அந்த பதவியை கொடுத்து அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்ததாக பார்த்தோம்னா அவர் பார்க்கக்கூடிய இடம் எங்கே பார்க்குறாருன்னா ஏழாம் இடத்தை பார்க்குறார், கலத்தரஸ்தானத்தை பார்க்குறாரு. இதுவரையிலும் சனி பகவான் கொடுத்து வந்த தொல்லைகள் கொஞ்சம் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துறார். ஏன்னா குருவுடைய பார்வையில் படும் பொழுது கண்டிப்பாக வந்து சனி பகவான் சுபத்துவப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா சனியுடைய பார்வையில் குரு பகவான் இல்லை, அது உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு விஷயம். போதாத குறைக்கு ராகு பகவானும் ஏழாம் இடத்துக்கே வரார். அப்போ ஏழாம் இடத்துக்கு வரும்பொழுது ராகு பகவானும் குருவுடைய பார்வைப்பட்டு சுபத்துவம் அடைகிறாரு. அதனால் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் முழுக்கவே ஒரு வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன் விளையக்கூடிய காலகட்டமாகவே அமையும். விட்டு போன பதவிகள் உங்களை தேடி வரும், விட்டு போன பட்டம் உங்களை தேடி வரும், விட்டு போன கெட்டு போன தொழில் நல்ல முறையில் சிறப்பாக நடக்கும். உங்களை யாரெல்லாம் தூற்றி ஒதுக்கி வச்சாங்களோ அவங்கெல்லாம் உங்களை நாடி வந்து செஞ்ச தப்புக்காக மன்னிப்பு கேட்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லிடலாம். அதனால் இந்த பெயர்ச்சிகள் முழுக்க முழுக்கவே உங்களுக்கு மிக சிறப்பான யோக பலனை தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சிகள்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் பயிற்சியாகி ராசிக்கு வர்றது ஒரு வகையில் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், சங்கடங்கள், சொல்வாக்கு செல்வாக்கு இதெல்லாம் கெட்டு போயிருந்ததெல்லாம் சிறப்பான வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்பு தான். அப்படின்னாலும் கூட அவர் ராசியிலேயே வரும்பொழுது கிரகண தோஷத்தை ஏற்படுத்துவார். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கக்கூடிய காலகட்டம் இந்த 1.5 வருடத்திற்கு. தேவையில்லாமல் யாரிடனும் வம்பிழுக்க வேண்டாம், சண்டை சச்சரவுகள் வேண்டாம். தேவையில்லாமல் யாருக்கேனும் வாக்கு கொடுத்து அதன் மூலமாக சிக்கலையும் சிரமத்தையும் தேடிக்க வேண்டாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாவே போதும். ஏன்னா கேது பகவான் ஓரளவுக்கு கெடுபலனை கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து சூரியனும் உங்களுடைய ராசியிலே இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தியாக அந்த கெடுபலன் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான சிறு விஷயங்களை மட்டும் கவனமாக இருங்க. 7ஆம் இடத்துல ராகு பகவான் வர்றார். கண்டிப்பாக 7ஆம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது சனி பகவானும் அங்கேயே இருக்கிறது வந்து ஒரு கலத்தர தோஷத்தை கொடுக்குங்க. கலத்தர தோஷத்தை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. வரன் தேடுறதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கரெக்டாக பார்த்து தேடுங்க. எதிர்பாலினத்தவரால் தேவையில்லாத வம்பு வழக்குகள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த 1.5 வருட காலம் உங்களுக்கு அமைஞ்சிரும். என்னதான் குருவோடைய பார்வையில் இருந்தாலும் கூட ராகு அதனுடைய வேலையை செய்யும். தேவையில்லாத எதிர்பாலினத்தவர்கள் கிட்ட பழக்கங்கள் ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக வம்பு வழக்குகளும் வரக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். திருமண விஷயங்களை தேவையில்லாத அலைச்சல்களை அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் திருமணத்திற்கு வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்காங்க. கண்டிப்பாக இந்த 1.5 வருடம் எதிர்பார்ப்பை குறைச்சி போனீங்கன்னா நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதிகப்படியான ஆசை, ராகு பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது எதுக்குமே திருப்தி அடையாத ராகு பகவான் கண்டிப்பாக நாம் அதிகம் ஆசைப்படும் பொழுது அந்த ஆசையை தனக்கு சாதகமாக்கி உங்களுக்கு திருமணம் அமைவதில் தடையையும் சங்கடங்களையும் அதன் மூலமாக சில கெடுபலன்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாகவே இந்த காலகட்டங்கள் சிம்ம ராசிக்கு கண்டிப்பாக மிக பெரும் வெற்றிகள் தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் தான். ஏன்னா குரு பகவான் 10லேருந்து 11 வரும் பொழுது தொழில் நல்ல முறையில் இருக்குங்க. தொழிலில் இதுவரையிலும் இல்லாத லாபங்கள் பெரிய அளவில் கிடச்சி அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை அருகில் உள்ள ஜோதிடர்கிட்ட காம்பிங்க. அது மூலமாக என்ன தசை என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்கள். எந்த தசை எந்த புத்தியில் என்ன செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணி அதன் வழியில் நடங்க. கண்டிப்பாக இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாகை சூடக்கூடிய வருடமாக தாங்க அமையும். உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்ன கடவுளை வழிபட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, அம்மையும் அப்பனுமாக இணைஞ்சிருக்கிற ஈஸ்வரன் கோவில் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிபாடாக இருக்கும். சஷ்டி வழிபாடும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான வழிபாடாக இருக்கும். இந்த ரெண்டு வழிபாடுமே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வருடம் முழுக்கவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக அருமையான யோக பலனை தரக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுத்துருது. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.